ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பாப் தாதா என்ன சொல்ல போகிறாங்கன்னா, பிரம்மகுமார் குமாரிகள் ஆன உடனே உங்களோட ராசி பலன் என்ன, அதை பற்றி தான் பாப் தாதா சொல்ல போகிறாங்க. இப்போ நீங்கள் பிராமணன் என்றாலே பறக்கும் கலையின் ராசி உடையவங்க. சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய உங்களோட புது பிறப்பு என்ன அப்படின்னா, அதாவது இந்த பிராமண பிறப்பின் சிரேஷ்ட ராசி என்னன்னா, ஒவ்வொரு நாளும் கொண்டாடுவது தான். ஒவ்வொரு நாளும் உற்சவமாகும். ஒவ்வொரு நாளும் சதா சிரேஷ்டத்துலேயும் சிரேஷ்டமாக ஆகும்னு தான் உங்களோட ஜாதகத்தில் எழுதப்பட்டிருக்கு. நீங்கள் இப்போது இந்த உடலுக்கான ஜாதகம், இந்த டைமில் நீங்கள் எப்போ பிறந்திருக்கீங்க அதை வந்து பார்க்கவே கூடாது. அதாவது உங்களோட கடந்த காலம், பாபா குழந்தைய ஆகிறதுக்கு முன்னாடி எதெல்லாம் உங்களோட ராசியாக இருந்தது, இந்த டைமில் நான் பிறந்திருக்கேன், அதெல்லாம் இப்போ வந்து கணக்குலேயே வராது. ஏன்னா இப்போ நீங்கள் புது பிறப்பு எடுத்துட்டீங்க. அதனால் உங்களோட ஒவ்வொரு நாளும் நீங்கள் மாறிக்கிட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் உங்களோட ஜாதகமே மாறிக்கிட்டே இருக்குது. அதனால் பொதுவாக என்ன உங்களுக்கு ராசி பலன்னா, சதா சிரேஷ்டத்துலேயும் சிரேஷ்டம்தான். சதா பறக்கும் கலையில் செல்வது தான் பிராமணர்களாகியோட சிரேஷ்ட ராசியாகும். 2 நாள் வந்து மிகவும் நல்லா இருந்ததுங்க. 2 நாளுக்கு பிறகு சிறிது முரண்பட்டு விட்டுருச்சு அப்படின்னுலாம் இருக்கவே கூடாது. செவ்வாய்க்கிழமை நல்லா இருக்கும், வியாழக்கிழமை அதை விட நல்லா இருக்கும், அப்புறம் பிறகு வெள்ளிக்கிழமை தடைகள் வந்துருச்சு. இப்படிப்பட்ட ராசி உங்களுடையதானே? இது வந்து உங்களோட ராசி கிடையாது. எல்லா நாளுமே நீங்கள் பறந்துக்கிட்டே இருக்கிறது தான் உங்களோட ஜாதகத்தில் எழுதப்பட்டிருக்கு. எது நடந்து கொண்டிருக்கிறதோ அதுவும் நன்மைக்கே. இப்போ என்னென்னலாம் நடக்குதோ அது எல்லாமே என்னோட நன்மைக்கு தான். எது நடக்க இருக்கிறதோ அது மிக மிக நன்மைக்கே. எதெல்லாம் நடக்க போதோ அது ரொம்ப ரொம்ப எனக்கு நல்லதுக்கு தான். இப்படிப்பட்ட பிராமணர்கள் தான் பறக்கும் கலையின் ராசி உடையவர்கள்னு கூறப்படுது. இந்த மாதிரி என்ன நடந்தாலும் சரி, எல்லாமே என்னோட நன்மைக்கு தான், எல்லாத்துலேயும் எனக்கு நன்மை இருக்குது, இன்னும் போக போக நிறைய நன்மைகள் எனக்கு நடந்துக்கிட்டே இருக்கும்னு அந்த மனசார உணர்வுபூர்வமாக உணரக்கூடிய பிராமணர்கள் அவங்க பறக்கும் கலை ராசி உடையவர்கள்.
இப்போது பிராமண வாழ்க்கையின் ராசி உங்களுக்கு மாறிடுச்சு. ஏன்னா இது வந்து உங்களுக்கு புது பிறப்பு. இப்போது உங்களுக்கு அப்பா அம்மா அது யார் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே வந்து புதுசாக மாறிடுச்சு. யாருன்னு உங்களுக்கு தெரியும். பாப் தாதா தான் உங்களுக்கு அம்மா அப்பாவாக இப்போ இருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து உலகத்தையே மாற்றக்கூடிய சக்தி உங்களுக்குள்ளே இருக்குது. அப்போது உங்களோட ஜாதகம், உங்களோட ராசி எப்பயுமே வந்து ரொம்ப உயர்ந்தது தான். ஆக அந்த தினமும் சிரேஷ்ட ராசியை பார்த்து நடைமுறையில் கொண்டு வாங்க. இப்போ ராசி பலன் வந்து பார்க்குறதுக்கு பதிலாக இதை வந்து நல்லபடியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு ஒவ்வொரு நாளும் கொண்டாட்டம் தான். என்னோடய ராசி பலன் வந்து ஒவ்வொரு நாளும் கொண்டாட்டம். ஒவ்வொரு நாளும் நான் வந்து ரொம்ப சிரேஷ்டமாக மாறிக்கிட்டே இருக்கேன். பாபாவோட பாதுகாப்புலேயே இருக்கேன். எனக்கு எப்பயுமே நல்லது தான் நடக்குது, எப்பயுமே நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு இதையே எப்பயுமே யோசிச்சுக்கிட்டே இருங்க. டெய்லியும் இதை வந்து திரும்ப திரும்ப நினைவு பண்ணிக்கிட்டே இருங்க. பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு நல்ல ஒரு ராசி பலன் வந்து சொல்லியிருக்கீங்க பாபா. எங்களோட ஜாதகத்தையே மாற்றிட்டீங்க. எங்கள் மூலியமாக பல பேரோட ஜாதகத்தை மாற்றுறீங்க. ரொம்ப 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 நன்றி பாபா. ஓம் சாந்தி.